இவங்களுக்கு இனிமே போர் திறன் கிடையாது. இது சரண்டர். இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நம்ம கிட்ட அவங்க நைன்டீன் செவன்டி ஒன் மாதிரி கையெழுத்து போட்டு சரண்டர் ஆகாம லிட்டரலா சரண்டர் ஆயிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இனிமே பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை போடுமா அப்படின்னு சொல்லி எந்த மீடியாவுமே என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க அணு ஆயுதங்கள் மேலேயே இந்தியா கிட்டத்தட்ட போய் ஒரு சாம்பிளுக்கு குண்டு போட்டு காமிச்சிட்டாங்க. இந்த அணு ஆயுத பப்பெல்லாம் இனிமே வேகாது. இனிமே அந்த டாபிக்கை பத்தி இந்தியாவோட செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் யாருமே யோசிக்க கூட மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த சீஸ் ஃபயர் முழுவதும் நம்ம டேர்ம்ஸ்ல வந்திருக்கும். அந்த டேர்ம்ஸ் என்னன்றது பன்னெண்டாம் தேதி அஃபிஷியலா வெளியில வரும், ஒரு நாள் பொறுத்துருங்க. மூணாவது, புது ரெட் லைனை டிரா பண்ணியாச்சு. அந்த புது ரெட் லைன் என்ன அப்படின்னா, இனிமே பயங்கரவாத செயலை நீங்க செய்தீங்கன்னா இந்தியாக்குள்ள அதை நாங்க போரா கன்சிடர் பண்ணுவோம், அதை நாங்க போரா தான் எடுத்துக்குவோம். போர் அப்படின்னு வந்தபோது என்ன பண்ண முடியுன்ற ட்ரைலரை இப்ப நம்ம காமிச்சிருக்கோம், படத்தை ஒன்றும் காமிக்கல.
மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.